ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் வந்து இன்னும் ஒரு அன்பாக்சிங் gift தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த gift யார் வாங்கி கொடுத்தா திலகா?
என் செல்ல உயிரே நீ தான், உசுரே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்க பிள்ளைங்க, அதாவது எங்களோட ரத்த பந்தம், என்னோட செல்ல மகள்கள். ஒருத்தரை சொல்ல முடியாது, எல்லாருமே என் செல்ல பிள்ளைங்க.
ஆமாம்,
அவங்க சேர்த்து வச்ச காசுல என் தங்கங்க வந்து எனக்கும் அவங்க டேடிக்கும்
சென்ட்.
வாசம் வாசம் வாசம்.
ம்
நல்ல மனசு இருந்தாலே எல்லாம் நல்லதாக தான் இருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ட் ப்ளூ
சென்ட் ப்ளூ வேவ் அப்படிங்கிற சென்ட்.
இதுதான். அதாவது மீஷோல ஒரு சில பாக்ஸ்லாம் இப்படி தான் வருது. என்னோட மகாராணிகள் வாங்கி கொடுத்தது ஒன்று, இது ஒன்று, இது ஒரு பாக்ஸு, இது ஒரு பாக்ஸு.
எத்தனை கவரு?
டன்டடாயிங் அழகாக பவுச் மாதிரி இருக்கு பாருங்க.
பரவாயில்ல.
அண்ணே நானே ஏ ஆமாப்பா, அழகா இங்கே பாரு பேக்ல.
இல்லை, உள்ள சேஃபாக இருக்கிறதுனால வெளியில் அட்டை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்க. ஏ அழகா இருக்குப்பா பாட்டிலு.
இது வந்து இதில் அழகா அப்படி பேலன்ஸ் பண்ணி,
இந்த பாட்டிலை எடுத்தோமா, அதில் பின்னாடி இருந்தது டம்முன்னு கீழே விழுந்துச்சு.
அழகா அப்படி பேலன்ஸ் பண்ணி இந்த பாட்டில் வச்சிருக்காங்க. இந்த சென்ட் இது இது நான் எடுக்கும்போது அப்படியே கீழே விழுந்துச்சு.
ம்.
டென்சிமா பக்கத்தில் போயிடுச்சு. இருங்க, நான் கையில் காமிக்கிறேன். இதோ அழகா இருக்கு பாருங்க. உசுரே நீதான்.
இது எப்படிப்பா ஓப்பன் பண்ணுறது?
இது நாங்கள் லைவ்லேயும் ஓப்பன் பண்ணுவோம். என் செல்ல பிள்ளைங்க வாங்கி கொடுத்தது. ரத்த பந்தம், ஒயிட்டில் வந்த மகள், எங்கள் செல்லங்க எல்லாமே என் தங்க பிள்ளைங்க.
ஓகே, செம்மையாக இருக்கு பாட்டிலு.
தங்கம் யார் பேரையும் சொல்ல மாட்டேன், என் செல்ல பிள்ளைங்க பேர்
ஆமாம், பேர்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்கள்
செல்ல மகள்கள், மகள்கள்
மகள்கள் வாங்கி கொடுத்த சென்ட்.
சென்ட் பாருங்க. எத்தனை, 1 2 3 இத்தனையும் போட்டு மீஷோல அழகாக பேக் பண்ணி வந்திருக்கு. ஒரு சில தான் அப்படி இருக்கு, மற்றதெல்லாம் மீஷோ சூப்பர், எல்லாமே super.
okay, bye.
I love you செல்ல பிள்ளைங்களா.